ஓகே, ரைட். வணக்கம், அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய தினம் புலம்பெயர் உறவுகளின் அனுசரணையோட TamilBox தளத்தினால் வழங்கப்படுகிற கல்வி செயற்திட்டம், அதற்கான துவிச்சக்கர வண்டி உங்களுக்கு வழங்குகிற நிகழ்வில் நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய நிகழ்வு புலம்பெயர் உறவுகளின் அனுசரணையோட TamilBox தளத்தினால முற்றுமுழுதாக TamilBox தளத்தினால வழங்கப்படுற ஒரு கல்விசார் வேலை திட்டம். அந்த கல்விசார் வேலை திட்டத்துக்குள்ள உங்களோட பெயர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த சைக்கிள் வழங்குறது உங்களை வழங்கப்பட்டிருக்கு, TamilBox வழங்குது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த சைக்கிள் தாரது எவ்வளவு தூரம் உங்களுக்கான உதவி?
இந்த பிள்ளை படிக்கிறதுக்கு சரியான சரியான உதவி. அதை விட இந்த மகன் தூரத்திலேருந்து நடந்து வர்றது சரியான கஷ்டம். பள்ளிக்கூடம் காலமே நடந்து போவார். இப்போ ரெண்டு மணிக்கு பிறகு நடந்து தான் வீட்டை வருவேன். வந்தா டியூஷனுக்கு எல்லாம் போக சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர். ஆனால் இந்த சைக்கிள் கொடுத்ததுக்கு இந்த தமிழ் பஸ்காரருக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த பிள்ளை பத்து படிக்கிறார்.
நன்றி. இவர் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்? எந்த பாடசாலை?
செங்குந்த பள்ளி
உங்களோட பாடசாலைக்கும் உங்களோட வீட்டுக்கும் எவ்வளோ தூரம்?
ஆறு மூன்று கிலோமீட்டருக்கு மேலே மேலே மேலே
மூன்று கிலோமீட்டர். இவ்வளோ தூரம் எப்படி அங்கே பாடசாலை போய் வந்த நீங்கள்?
ஆஜன் சைக்கிளில் கேட்டு கேட்டு போயிடுவார். ஏறி ஏறி விடிய வேலைக்கு சைக்கிளில் போயிடுவார்.
அப்பா
ஆஜன் வேற கொடிகளை கேட்டு கேட்டு வரைக்கா பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடி விளையாடி வந்து சேர்ந்துடுவார்.
போயிடுவேன். ம்
வந்தால் வந்து டியூஷனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக சரியாக கஷ்டப்படுறேன்.
ஆ போயில என்ன சைக்கிள் இல்லாபடியா அந்த நேரத்துக்கு
சைக்கிள் இல்லை, தூரம் டியூஷன் எல்லாம். அவன் எனக்கும் நானும் முன்னாடி வேலைகளுக்கு போய் வந்துட்டு அந்த நேரத்தில் ஒன்றும் செய்யல, சரியான ஒரு கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த சை
நீங்களும் வேலை நீங்களும் ஏதாவது வேலைக்கு போகிறீங்களோ?
வீட்டு வேலைக்கு போகிறேன்.
போகிறது. உங்களோட கணவர்
அவருக்கு பார்வை குறைவு. அவர் ஐம்பத்த வேலையும் செய்துட்டு வந்து இருப்பார் வீட்டில்.
அவர் உங்களுக்கு பார்வை குறைவு. ஆஹா, மிகவும் ஒரு இக்கட்டான நிலைமையில நீங்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு போயிருக்கிறீங்க. ஓகே தம்பி, உங்களோட பாடசாலையிலிருந்தும் வெளி அந்த உங்களோட பிரிவுகளில் இருந்தும் நிறைய பேர் சொல்லித்தான் இந்த வேலை இந்த தமிழ் பாக்ஸோட கதைச்சு TamilBox தான் உங்களுக்கு இந்த உதவி செய்யுது. இப்படி உங்களுக்கு உதவி செய்யக்க நீங்கள் எதிர்காலத்தில் உங்களோட படிப்பு கல்வி எப்படி போகும்? படிப்பீங்களா? இல்லை நிச்சயமா. எப்படி படிப்பீங்க சொல்லுங்க? நல்லா படிப்பு. சரி, இது வந்து வழங்கப்படுறது உங்களுக்கு வடிவாக தெரியும், TamilBox தளம். அவர்களுக்கு தம்பி நீங்கள் என்ன சொல்ல விரும்பி, அந்த த- தளத்துக்கு என்ன சொல்ல விரும்பி? இந்த சைக்கிள் தந்திருக்கிறார், உங்களையும் நல்லா படித்து எங்கண்ட ஊர், எங்கண்ட நாடு, எங்களோட தேசம், எங்களோட தமிழை காப்பாற்றணும்னு சொல்லி உங்களுக்கு இந்த சைக்கிளை கல்விக்காக தந்திருக்கிறார். ஆஹ் என்று சொல்லிக்கல உங்களோட கல்வி எப்படி போகும், அதன் கல்வி படித்து உங்களோட பாடசாலை கல்வி முடிஞ்சு நீங்கள் வேலை ஒன்றில் போய்க்க என்ன மாதிரி வேலையை எதிர்பார்க்குறீங்க, என்ன என்ன ப- படிக்க போறீங்க நீங்கள்? அதாவது மருத்துவத்தில் படிக்க போறீங்களோ, பொறியியல் படிக்க போறீங்களோ, இல்லை கலை சம்பந்தமா, வர்த்தகம் சம்பந்தமா எதை படிக்க போறீங்க? விளங்கல.
போலீஸ்
ரைட், நல்லது. எதுவாக இருந்தாலும் மக்கள் சேவையை சிறப்பாக செய்வீங்க.
சரியா செய்யும்.
அதாவது இப்போ TamilBox வந்து இந்த சேவையை செய்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அதை விட நீங்கள் கூட செய்வீங்களா? நிச்சயமா. வாழ்த்துக்கள். ஆ, சரி, இருவரும் கடைசியாக நீங்கள் இந்த TamilBox தளத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? கடைசியும் இதா.
அவருக்கு கோடான கோடி நன்றி தான் சொல்ல வேண்டும். சைக்கிள் கொடுத்தது எங்களுக்கு. அவருக்கு பிள்ளை படிக்கிறதுக்காக உதவி செய்து நன்றி தான் சொல்லணுமே தவிர சொல்ல வார்த்தை
சொல்ல வார்த்தை இல்லை. ஓகே. அப்போ இப்போ அவர் வந்து இந்த பாடசாலை கல்வின்றதுக்கு மே அ- அப்பால இவர்கள வந்து வீட்டு தேவைக்கும் அடுத்தது அஹ், தனியார் கல்வி நிறுவனங்கள், அதாவது டியூஷனுக்கு போகிறது கூடி மிகவும் கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்கு. அப்போ இந்த சைக்கிள் வந்து உங்களுக்கு நிறைய உதவி செய்ய போகுது.
எங்களுக்கு சரியான
என்ன, அப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தமிழ் பாக்ஸுக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம்.
நன்றி தான் சொல்லுவேன்.
அவர் அவர்கள் நீடுழி வாழணும், அவற்றை நிறைய பேர் உதவி பெறணும், அஹ் அவற்றை சேவை தொடர்ந்தும் அஹ், நடக்கணும்ன்றதுக்காக அவர் நிச்சயமாக அவர் இன்னும் அஹ், நிறைய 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 நீண்ட காலம் வாழணும் என்று வாழ்த்தி கொண்டு நாங்கள் உங்கள்ட்ட இருந்து விட வர்றோம்.
அவரால் நீங்கள் பிள்ளைகள் உதவி பெறணும், நடக்கணும், இன்னும் நிறைய காலத்துக்கு.
நன்றி.